வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துக்கு புதுவிதமான Brownie Plum Cake தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். நார்மலாக நீங்கள் ப்ரௌனி செஞ்சு பார்த்துருப்பீங்க, அதோட இந்த Brownie Plum Cake செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப்பு பட்டர் எடுத்துக்கோங்க. நான் 120 கிராம் எடுத்திருக்கேங்க. அந்த 120 கிராமை வந்து இதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு, அதாவது மெல்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓவராக வந்து அந்த பட்டரை வந்து ஹீட் பண்ணி கொதிக்கிற தன்மைக்கு கொண்டு வந்துடாதீங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் வந்து நான் டார்க் சாக்லேட் வந்து 120 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் இந்த குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நீங்கள் ஒரு இந்த பவுலில் சேர்த்துட்டு நம்ம உருக்கி வச்சுருக்க பட்டரை அதோடு சேர்த்துட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த பட்டரில் இருக்க ஹீட்லேயே இந்த சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்ந்து சாக்லேட் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பவுலில் நீங்கள் வந்து 3 முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையை நல்லா கலக்கி விட்டுக்கோங்கங்க. அதாவது பீட்ரு வச்சு பீட் பண்ண வேண்டாம், நம்ம ஒரு விஸ்கு வச்சே நம்ம கலந்து விட்டால் போதும். இப்போ நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம 1.5 கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் சுகரும் முட்டையும் சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ப்ரௌனி பண்ணும்போது தான் அந்த அவுட்ரு லேயர்லாம் வந்து நல்லா அந்த ஒரு மாதிரி கிறிஸ்டல் மாதிரி நல்லா அழகாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சாக்லேட்டையும் பட்டரும் கலந்து வச்சுருக்க மிக்ஸை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதோடய நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு அரை கப் அளவு, அதாவது 60 ml அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாகவே பட்டர் ஒரு 30லேருந்து 40 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கலவையோடு சேர்த்து நம்ம ஒரு இதுக்கு வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போதே பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு சில்கி மாதிரி அழகாக ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து மைதா மாவு 100 கிராம் நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட கொக்கோ பவுட்ரு வந்து 50 கிராம் அப்படி சேர்த்துக்கிறேன். நான் டார்க் சாக்லேட் வந்து நான் 120 கிராம் தான் சேர்த்துருக்கேன். அதனால் கொக்கோ பவுட்ரு வந்து 50 கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. சலிச்சு விட்டுட்டு அந்த சலிச்சதில் நம்மளுக்கு வந்து லம்ஸ் கட்டிகள் இருந்ததுன்னா அது வேண்டாம், ஓரம் கட்டிடுங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே இப்போ பார்த்திங்களா நம்மளுக்கு மாவு அந்த சாக்லேட்டு பட்டர் எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா வந்திருக்கு.
இப்போ இதோட மெயின் இன்க்ரீடியன்ட்டே நம்மளுக்கு இதுதான். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக ப்ரௌனி பண்ணுறதுக்கு பதிலாக அதோட இந்த கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து ப்ளம் கேக், அதாவது 2 in 1 மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதோட நான் டூட்டி ஃப்ரூட்டி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 20 பீஸ் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பாதாம் பருப்பை நான் வந்து சின்ன பீஸாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழு பீஸாக சேர்த்துக்கிட்டாலும் ஓகே. அதோட கருப்பு திராட்சை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் செர்ரி, நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச செர்ரி வந்து ஒரு 10 பீஸை நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் வந்து ட்ரை திராட்சை வந்து எல்லோ கலர் திராட்சையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுவும் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து 2 பேஜாக வந்து ரெடி பண்ணி செய்ய போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ப்ரௌனி வந்து 1 இன்ட்டு 1.25 இன்ச்சு தான் இருக்கணும். அதனால் ஒரே ட்ரேயில் ஊற்றி நீங்கள் பண்ணும்போது ப்ரௌனி வந்து ரொம்ப திக்காக மேலே அவுட்டர் லேயர்லாம் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து வேகாமல் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் 2 ட்ரேயில் நான் மாற்றிக்கிறேன். ஒன்று வந்து ஸ்கொயர் ஷேப்பு, ஒன்று வந்து சர்க்கிளில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வந்து 1.25 இன்ச்சு இருந்துச்சுங்க, கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த ஃபேன் தான் ரெடி பண்ணணும், இந்த ஸ்கொயர் ஷேப்பு சர்க்கிளில் இருக்க ட்ரே தான் ரெடி பண்ணணும்னு வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்க பாத்திரம், டிஃபன் பாக்ஸோ இல்லை எந்த சதுர ஷேப்பில் டிஃபன் பாக்ஸ் எது இருந்தாலும் அதில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதில் வந்து பட்டர் பேப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து தடவிட்டு இந்த 2 பேஜாக மாவை நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கு மேலே கார்னிஷுக்கு நான் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாமே செர்ரிலாம் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து குக்கர்லையும் வடைச்சட்டிலையும் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்படின்னா கீழே வந்து பபுள்ஸ் இல்லாமல் நல்லா மாவு ஒன்று போல் இறங்கியிருக்கும். நான் ஏற்கனவே குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடய அதில் வந்து நான் வந்து இப்போ வந்து நம்ம ஊற்றி வச்சுருக்க ட்ரே பேனை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வந்து கேஸ்கட்டை கழட்டிட்டு விசிலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட 45 நிமிஷம் சிம்மிலே வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா ப்ரௌனி வெந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அடியில் தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேகும்போது நம்மளுக்கு கரெக்டான பக்குவமாக ப்ரௌனி சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், 45 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்களா, அவுட்டர்லையெல்லாம் நல்லா ஒரு மாதிரி லேயராக கிறிஸ்டலாக நல்லா ஃபார்ம் ஆகி நல்லா இருக்குது. அதே சமயத்தில் உள்ளே நல்லா ஜூஸியாக சாக்லேட்டியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஆறிடுச்சு. ரொம்ப ஆறிட்டு நான் கட் பண்ணனால கொஞ்சம் கத்தி இறங்குறதுக்கு இதாக இருக்குது. நீங்கள் லைட்டாக ஹீட் இருக்கும்போதே நீங்கள் கத்தியில் பீஸ் போட்டிங்கன்னா அப்போ வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் பீஸ் போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நம்மளுடைய இந்த Christmas special brownie plum cake எப்படி இருக்குது? பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. அதே சமயம் சாப்பிட்டு பார்த்தோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் முதல் தடவை தான் ட்ரை பண்ணுறேன். அதிலே இவ்வளோ அருமையாக வரும்னு நான் நினச்சே பார்க்கல. நீங்களும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி சூப்பராக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் அசத்துங்க. இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு இந்த ப்ரௌனி ப்ளம் கேக்கை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே புது புது டிஷ்ஷோட உங்களை எல்லோரையும் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து சர்க்கிளில் இருக்க பீஸையும் நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுவுமே நம்மளுக்கு குக்கரும் இல்லை, வடைச்சட்டியும் இல்லை, எதில் வேக வச்சாலும் கரெக்டாக 45 நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பரான ப்ரௌனி ரெடி ஆயிடும்.